பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக யூடியூப் சேனலின் பெயரும் jaiganesh பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
ம்.
என்னம்மா? ஷாம்புவா? ஷாம்பு இல்லையே. வேணுமா? இருங்க வரேன்.
மொத்தம் எத்தனை இருக்குண்ணா?
முப்பத்தாறு வச்சிருக்க வண்டி.
முப்பத்தி ஆறு. ஓகேண்ணா. சிவ சிவா.
மேலே அது மேலே எடுக்கலாம் வேணாம், எடுக்கலாம். தூக்கிட்டு போகும்போது கஷ்டமாயிடும். ரெண்டு பேரும்
இல்ல இல்ல இல்ல, நான் இது எவ்வளோ இருக்குன்னு அளந்து நம்ம இந்த கவர் வச்சு தானே அளந்து பார்ப்போம்.
நசிக்கிற நசிக்கிற என்ன அப்படி வைக்காதீங்க. சரி, அப்போ இது வரைக்கும் சரியா இல்லை, அது வரைக்கும் ஒரு பை கொடுங்களேன்.
கரெக்டாக தான் இருக்கு.
கையில் எடுத்து கொடுங்க, பாப்பாட்ட கொடுங்க.
எடுத்து
ஒரே ஒரு ஒரே ஒரு பீஸ் கொடுங்க, ஒரு பீஸ் கொடுங்க. சரி,
கவர் டபுள் கவர் இருக்கு மேடம்.
இல்லைன்னா இது ஒரு கேரி பேக் இருந்தால் கூட கொடுங்கம்மா.
ஆமாம்.
இவங்க இங்கே கடை போடுறாங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஆ என்னம்மா?
வணக்கம், jaiganesh. பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.